ஹாய்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது உங்கள் ஆர்பி ஸ்குவாடு. இப்போ பார்த்தோம்னா நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வந்துட்டு இருந்தோங்க. வர்ற வழியில பார்த்தா ஒரு தோட்டம், தோட்டத்தை காட்டுறா. தோட்டம் கிணற பார்த்தோன்னே நம்ம ஊரோட அனுபவம் வந்துருச்சுங்க. சரி, கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருந்தால் போய் ஜம்ப் நல்லா ஜாலியாக குளிக்கலாம்ல. அதுக்காக வேலை கட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஜாலி தானே முக்கியம். அதான் நம்ம ஜாலி பேஸ் எப்பயுமே. சரி, இந்த கிணத்துல தண்ணி இருக்கான் பார்த்துட்டு அப்படியே தோட்டத்தை ஒரு ரவுண்டு போட்டு வந்துடுவோம். நம்ம பழைய அனுபவங்கள் அதெல்லாம் அதெல்லாம் பார்க்குறக்காக தான். சரி, தோட்டத்துக்குள்ள போகலாமா? இது அவ்வளோ பெரிய தோட்டம் பெருத்தலாம் இல்லைங்க. நம்ம ஏரியாவுக்கு இந்த வித்தியாசம் இல்லை. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வீடை தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே சின்ன தோட்டத்தை பார்க்குறது பெரிய அதிசயங்க. அதெல்லாம் போய் பார்த்து வந்துடலாம். கிணத்தை பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. போகலாம், தண்ணி இருந்தால் குளிக்கலாம் ஜாலியாக.
ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்கு தண்ணி, அது கீழே இருக்கு.
தண்ணி கீழே இருக்கு, ஆனால் மேலே ஏற முடியாது. தண்ணி நல்லா இருக்கா, பளிச்சுன்னு இருக்கு.
ஆனால் உள்ள இறங்கணும்னா மேலே ஏறது கஷ்டம் தாங்க. தண்ணியை பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு.
ஏய், கெட்டியா பிடிச்சிக்க
செல்லு உள்ள விழுந்துடாம
நாராயணா, போச்சுன்னா அவ்வளோதான். யோ,
கிணறு வேற லெவலில் இருக்கா?
தக்காளியில் போய் வந்துருக்கும் போட்டிருக்கு.
அப்புறம்
கிணறு வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கு.
தண்ணியெல்லாம் ஒரு செம்மையாக இருக்கும். இந்த கிளாரிட்டி இல்லை.
தக்காளி தோட்டம் டேய், தக்காளிடா.
தண்ணி உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
தக்காளி இப்போ தான் போட்டுருக்காங்க.
தக்காளியை பார்க்குறக்கே அவ்வளோ உருவமாக இருக்கா?
அப்புறம் நம்ம ஊர்ல
சின்ன வயசில் எப்படி நாற்று நட்டு வேற லெவலா?
தக்காளி தோட்டத்தெலாம் பார்த்தா தக்காளி பிடிச்சி திங்காம வருவோமா?
தக்காளி பிடிக்க நம்ம திண்டதே இல்லை. எத்தனை தக்காளி தோட்டத்தில் மூணு தக்காளி பிடிச்சிட்டு இருக்கு நம்ம
ஆ,
அதான் வீட்டில் நாற்று நட்டது நாமெல்லாம் வருது தக்காளி பார்த்து.
வீட்டுல. வீட்டில் கிலோ கணக்கு வாங்கி போவேண்ணே.
இதான் மோட்ரு செட்டா? பம்பு செட்டா? பம்பு செட்டு
பம்பு செட் சிம்பிளாக போடுவது எப்படி?
ஏன்னா வீட்டில் கிலோ கணக்கில் தக்காளி இருக்கும்ல, நம்ம எனக்கே எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் தோட்டத்தில் முடிஞ்சுட்டா மட்டும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கம்பல்சரி எடுத்தே ஆகணும்.
தண்ணி ருசி திருட்டு திரு திருட்டு மாங்கான்னு வாங்கிறா, அது மாதிரி திருட்டு தக்காளி
திருட்டு திங்க எந்த பழமாக இருந்தால் வேற லெவலு.
டேஸ்ட்டோ டேஸ்ட்டு. ஓகையா ஓகையா. சரி ஓகே காய்ஸ்,
ஓகே வந்தோம். வந்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு லாபம் கிடச்சிருக்கு. இன்னைக்கு வேலைக்கே போகலை. நேற்று வேலைக்கு இல்லை, வேலை இல்லாமல் இருந்துச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை இருக்கு, வேலை இல்லாமல் காசு வந்துருச்சு.
இல்லை இல்லை, இவன் காசெல்லாம் எடுத்துக்க மாட்டான். இந்த செல்லு யாரோ அவங்க இந்த நம்பர் கால் பண்ணால் நானே அட்டன் பண்ணி கண்டிப்பாக பேசுவேங்க. பேசிட்டு இந்த காசை நான் வாங்கி கொடுத்துட்றேன். இந்த செல்லையும் நான் கொடுத்துட்றேன். இந்த செல்லு வேண்டாம், ஆஃப் பண்ணலாம் மாட்டேன், ஆனில் தான் இருக்குது. எப்போ இந்த ஆ
ஆன் பண்ணி காமிச்சிரு.
இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க யார் சொல்லு, யார் மிஸ் ஆச்சோ அவங்க செல்லுக்கு கால் பண்ணுங்கள், கட்டன் பண்ணி கொடுத்துருவோம்.
இங்கே பிரைட்னஸ் கம்மியாக வச்சுக்கோப்ல. ஆ
அது பிரச்சனை இல்லை.
பார்த்தீங்களா, இது ஆனில் தான் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், இந்த செல்லை நீங்கள் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஆஃப்லாம் பண்ணல, கண்டிப்பாக
யார் வேணால் கால் பண்ணுங்க, கொடுத்துட்றோம்.
கூடவே அந்த காசும்.
எல்லாமே ஓகே, இங்கே தான் இருக்குது.
ஓகே வாங்க அந்த கம்பெனி போவா.
இதை வச்சுட்டு போயிடலாங்க, யாரோ வேற எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதனால தான் எடுத்துகிட்டு போகிறேன். கால் பண்ணுங்க, கொடுத்துட்றேன்.
நாங்கள் ரொம்ப நல்லவங்கன்றனால எடுத்து பாக்கெட்டில் பத்திரமா வச்சுருக்கோம்.
பின்னாடி இருக்க அந்த ஒயிட் கலர் பில்டிங்கு, அங்கே தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
கால் பண்ணுங்கள், தர்றோம்.
வந்து நான் கொடுத்துருவேன், கால் பண்ணுங்கள். Okay, bye.
okay guys, ஓகேன்பா.
பாய்.